Veg momos செய்ய கோஸ் ஒரு நூறு கிராம், கேரட் ஒரு பெரிய துண்டு, வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எல்லாத்தையும் பொடியாக எடுத்து வச்சுக்கணும். மைதா மாவு ஒரு கப் மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சி மாவை ஊற வைக்கணும். நல்லா சாஃப்டாக பிசையணும். இதை மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நல்லா ஸ்டவ்வில் ஒரு வாணலை போட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பொன்னிறமாக வதங்கி வந்ததும் மற்ற பொருளை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்ச கோஸை சேர்த்துக்கலாம். ஐயோ, அது கூடவே கேரட்டு ஒன்று கட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு, பெப்பரு ஒரு அரை ஸ்பூனு பவுடர், மிளகு பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தீயை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
மைதா மாவு நல்லா ஊறி வந்ததும் அந்த உருண்டையாக உருட்டி எடுத்து பூரி தேய்க்கிற கட்டையில் வச்சு பூரி மாவுக்கு தே உருட்டுற மாதிரியே நல்லா உருட்டி எடுத்துக்கணும். நைஸாக உருட்டி எடுத்துக்கணும். சமமாக சமமாக உருட்டிட்டு அதில் பூரணத்தை அள்ளி வச்சுக்கணும். நம்ம கேரட் பீன்ஸ் கேரட்டு கோஸு எல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை அள்ளி அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அள்ளி வச்சுக்கணும். அதை ஒரு மடிப்பு மேலே ஒரு மடிப்பாக சுற்றி மடித்து விட்டுன்னு வரணும். புடவை கொசலம் மடிக்கிற மாதிரி பட்டையாக மடிக்கணும். காய்கறி கலவை வெளியில் வராத அளவுக்கு நல்லா மடித்து மூடி நல்லா இது பண்ணி விடணும். இந்த மாதிரி அழகாக பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் இருக்கிற மாவை மறுபடியும் எடுத்து உருட்டி காய்கறி கலவை வச்சு மறுபடியும் அதே மாதிரியே ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்துக்கணும். பட்டை பட்டையாக வச்சு மடிச்சுக்கணும். இந்த மாதிரி தான் மடிக்கணும்.
இந்த மாதிரி பட்டை பட்டையாக வச்சு மடிச்சுட்டு அழகாக கூம்பு மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். எல்லா மாவையுமே எடுத்து இந்த மாதிரி உருட்டி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுக்கணும். பூரணத்தை கொஞ்சம் நிறையவே வச்சுக்கலாம். இப்படி தான் சைடு பட்டை பட்டையாக எடுத்து ஒன்று மேலே ஒன்று அமுக்கி விடணும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தட்டை வச்சு நம்ம செஞ்சு வச்ச மோமோஸ் எல்லாத்தையும் எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கணும். எல்லாத்தையும் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். மோமோஸு சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். டேஸ்ட்.